Hello friends, welcome to Spice and Sparkle. கல்யாணத்துக்கு போனால் அங்கே மார்னிங் டிஃபன் மெனுவில் ரவா கிச்சடி வைப்பாங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக அப்படியே அல்வா மாதிரி பயங்கர டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் வாங்கி சாப்பிட்லாமான்னு இருக்கும். அதையே நாம் வீட்டில் உப்புமான்னு செஞ்சோன்னா யாரும் தொடக்கூட மாட்டாங்க. உப்புமாவான்னு சலிச்சுப்பாங்க. இனிமேல் எப்படி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நாம் இப்போ அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ரவை எவ்வளோ இருக்கோ அதில் பாதி அளவுக்குனாவது எண்ணெய் இருக்கணும். நான் இந்த பெரிய கப்பில் ஒரு அரை கப்பு ரவை, அப்போது அதில் கால் கப்பு அளவுக்கு எண்ணெயும் நெய்யும் கலந்து அதில் பாதியை நம்ம இப்போ ஒரு கடாயில் ஊற்றிட்டு அது சூடானதுக்கப்புறம் கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, அப்புறம் கடுகு ஒரு ஸ்பூன், மூணும் நல்லா பொரிஞ்சு பொன்னிறமாக செவக்கணும். செவந்ததுக்கப்புறம் முந்திரி பருப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு, அதுவும் நல்லா செவக்கணும். செவந்ததுக்கப்புறம் இஞ்சி ஒரு கொஞ்சம் போல் இஞ்சி பொடி பொடியாக நறுக்கி அதில் சேர்த்துக்கோங்க. இஞ்சி சேர்க்குறதுனால நமக்கு நல்லா ஜீரணமாகும். அதுக்கப்புறம் பொடியாக நறுக்கின கேரட்டு, பீன்ஸ், அப்புறம் உருளைக்கிழங்கு இது எல்லாத்தையும் இப்போ போட்டுக்கோங்க. வெங்காயம் இதுக்கப்புறம் தான் போடணும். போட்டுட்டு நல்லா வணக்கி விடுங்க. இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தாங்க சேர்த்தி ஆகணும், வேறு வழியே இல்லை. அதனால் என்றைக்காவது ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்லாம், தப்பு கிடையாது. அப்புறம் பச்சை பட்டாணி ஒரு கால் கப்பு போட்டு நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயம் இதுக்கப்புறம் தாங்க போடணும். ஏன்னா முன்னாடியே போட்டோன்னா வெங்காயம் நிறம் மாறிடும், அதனால். அப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் அதுக்கு தேவையான உப்பு. ஒரு பாதினாவது வேக விடணும். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை பொடி நறுக்கி போட்டுக்கோங்க. இப்போது ஒரு 150 கிராம் வெங்காயம் பொடியாக நறுக்கி அதில் நம்ம சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா வணக்குவோம். ஏன் இப்படி போடுறோன்னா, இப்படி போட்டோன்னா தான் வெங்காயத்தில் இருக்க தண்ணியிலேயே அந்த காய் ஓரளவுக்கு நல்லா வெந்துடும். அதனால தான். இப்போ பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகாய் இப்போ தாங்க சேர்த்தணும். அப்போ தான் அந்த பச்சை மிளகாவோட வாசம் இதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா வணங்கினதுக்கப்புறம் அதுலேயே நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையை போட்டுக்கலாம். இது தனியாக நீங்கள் வறுக்கணுன்றதில்ல, நம்ம இதுலேயே ஒட்டுக்கா சேர்த்து நம்ம வறுத்துடலாம். இப்படி வறுத்து பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். அப்புறம் இப்போ இந்த ரவைக்கு தேவையான உப்பு, ஒரு ஸ்பூன் போல் பெருங்காயம் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு சுடு தண்ணி ஒரு 3 கப்பு, ஒரு கப்புக்கு 3 கப்பு தண்ணி. சுடு தண்ணி தாங்க ஊற்றணும், பச்சை தண்ணி ஊற்றிடாதீங்க, அது டேஸ்ட் வேறு மாதிரி ஆகிடும், கொல கொலன்னு போயிடும். சுடு தண்ணி தான் கண்டிப்பாக ஊற்றணும். போட்டுட்டு நல்லா கைவிடாமல் கிளறி விடுங்க. இந்த மாதிரி ஊற்றுறதுனால கண்டிப்பாக அவங்களுக்கு கட்டியே விழாதுங்க. வீட்டிலலாம் நம்ம செஞ்சோம்னா கட்டி கட்டிக்கும். 1/4 கிலோ ரவையை கிண்டுறதுக்கே வந்து பெரிய ஒரு போராட்டமாக இருக்கும். இந்த மாதிரி கிண்டி பாருங்கள், கண்டிப்பாக கட்டியே விழாது. இப்போது மீதி இருக்க அந்த நெய்யும் எண்ணெயும் கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை மீதியும் இதில் ஊற்றிட்டு நல்லா கிண்டி விடுங்க. அவ்வளோதான், நம்ம கல்யாண வீட்டு கிச்சடி வீட்டிலையே தயாராகிடுச்சு. கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட்டா முடிஞ்சது. கல்யாண வீட்டு கிச்சடினாலே எண்ணெய் இல்லாமல் இருக்காதுங்க. அதே டேஸ்ட்டில் வேணும்னா கண்டிப்பாக நம்ம இதுக்கு எண்ணெய் ஊற்றி தான் ஆகணும். முடிஞ்ச வரைக்கும் இதை மார்னிங்கில் செஞ்சு கொடுங்க, ஈவினிங்கில் இதை அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம ஈவினிங் சாப்பிட்டதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுக்க தான் போகிறோம். இது டைஜஸ்ட் ஆகிறது ரொம்ப கஷ்டம். காலையில் டைமில் இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போகிறவங்களாட்டும் இல்லை வேலைக்கு போகிறவங்களாட்டும் இது டைஜஸ்ட் ஆகிடும். அது இல்லாமல் இதில் நம்ம இஞ்சிலாம் போட்டிருக்கோம் இல்லையா, கண்டிப்பாக இது டைஜஸ்ட் ஆகிடும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. காயெலாம் நிறையா போட்டிருக்கிறதுனால ஃபைபர் ரிச். ஸோ பயப்படாமல் செஞ்சு கொடுங்க. அளவாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.